நேர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்று ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கான ராசி பலனை பார்க்கலாம். மேஷம். இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரும். எதிரிகளின் பலம் குறைந்து உங்கள் பலம் கூடும். பெரிய மனிதர்களின் ஆதரவால் நன்மை கிடைக்கும். பயணங்களினால் அனுகூலம் உண்டாக்கும். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு அவர்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ரிஷபம். இன்று உங்களுக்கு உடல்நிலை மிக சிறப்பாக அமையும். சுப செய்திகள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரத்தில் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும். புதிய நவீன கருவிகள் வாங்கும் முயற்சி வெற்றி தரும். உத்தியோகத்தில் சிலருக்கு மேல் அதிகாரிகளினால் அனுகூலம் உண்டாகும். மிதுனம். இன்று உங்களுக்கு வீண் மனக்குழப்பம் உண்டாகும். உறவினர்களுடன் தேவையற்ற கருத்து வேறுபாடு தோன்றும். பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரிக்கும். எதிலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் போட்டி பொறாமை சற்று குறையும். கடகம். இன்று நீங்கள் எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் கடன் உதவி கிட்டும். புதிய நபரின் அறிமுகம் ஏற்படும். சுப முயற்சிகளில் அனுகூல பலன்கள் உண்டாகும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டு மன அமைதி அடைவீர்கள். சிம்மம். இன்று உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும். வெளியூர் பயணங்களினால் அலைச்சல் கூடும். குடும்பத்தில் விட்டுக் கொடுத்து சென்றால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நண்பர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். தெய்வ வழிபாடு மனதிற்கு நிம்மதி தரும். கன்னி. இன்று எந்த செயலிலும் மன மகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். கடினமான காரியத்தை கூட எளிதில் செய்து முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிட்டும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி தரும். நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். துலாம். இன்று நீங்கள் எதிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் உருவாகலாம். தேவையில்லாத செலவுகளால் கடன்கள் வாங்க வேண்டும் சூழ்நிலை வரும். பிள்ளைகள் அனுகூலமாக இருப்பார்கள். பெரிய மனிதர்களின் ஆதரவு மனதிற்கு புது தெம்பு தரும். விருச்சிகம். இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும். பயணங்களினால் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் சிலருக்கு தகுதிக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் பெருகும். தனுசு. இன்று உங்களுக்கு பணவரவு தாராளமாக அமைந்து தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் ஒற்றுமை பலப்படும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாக்கும். உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்களினால் லாபம் ஏற்படும். மகரம். இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் தடை தாமதம் ஏற்படலாம். உங்கள் ராசிக்கு பகல் பத்து நான்கு வரை சந்திராஷ்டிரமம் இருப்பதால் இதிலும் கவனம் தேவை. மதியத்திற்கு பிறகு மன அமைதி உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சீராகும். பணவரவு தாராளமாக கிடைத்து வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். கும்பம். இன்று உங்கள் ராசிக்கு பகல் பத்து நான்கு மணிக்கு மேல் சந்திராஷ்டிரமம் இருப்பதால் எதிர்பாராத வீண் விரயம் ஏற்படலாம். வியாபாரத்தில் பெரிய தொகையை முதலீடு செய்யாமல் இருப்பது நல்லது. வெளியிடங்களில் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்ப்பது உத்தமம்.
மீனம். இன்று குடும்பத்தில் சுப செலவுகள் செய்ய நேரிடும். பிள்ளைகள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகரித்தாலும் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பால் பணி சுமை குறையும். வியாபார ரீதியாக எடுக்கும் புதிய முயற்சிகளில் அனுகூல பலன் உண்டாகும்.
இன்றைய நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.